ரோட்டரி கிளப் ஆஃப் Coimbatore Vadavalli சார்பாக புதிய உறுப்பினர்கள் இணைப்பு விழா மற்றும் அறிமுக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் வடவள்ளி புதிய உறுப்பினர்கள் இணைப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வடவள்ளி பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் ரோட்டரி கிளப் வடவள்ளி தலைவர் ரோட்டரியன் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் சஞ்சய், மெம்பர்ஷிப் டெவலப்மெண்ட் தலைவர் ராஜன் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மாவட்ட மெம்பர்ஷிப் தலைவர் காட்வின், மாவட்ட துணை ஆளுநர் லீமா ரோஸ் மார்டின் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். மேலும் புதிய உறுப்பினர்களை அறிமுகம் செய்து வைத்து ரோட்டரி உறுதிமொழி எடுத்து பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து லீமா ரோஸ் மார்டின் புதியதாக தங்களை ரோட்டரியில் இணைத்துக் கொண்ட உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் தலா ஒரு லட்சம் வீதம் ஏழு பேருக்கு மருத்துவ நிதி உதவி மற்றும் கல்வி உதவித்தொகை ரூபாய் முப்பதாயிரம் என மொத்தம் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். இதில் கௌரவ விருந்தினர்களாக மாவட்ட இயக்குநர் சம்பத்குமார், ஜி ஜி ஆர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பல்வேறு துறைகளை சேர்ந்த சமூக பணி ஆர்வலர்கள் ரோட்டரி கிளப் வடவள்ளியில் புதிய உறுப்பினர்களாக இணைக்கப்பட்டனர். முன்னதாக ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் பேசுகையில், கடந்த பதினோரு வருடங்களாக ரோட்டரி கிளப் ஆஃப் வடவள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், இதுவரை கல்வி, மருத்துவம், சுற்றுச்சூழல் என பல்வேறு சமூக நலப் பணிகளுக்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி பங்களிப்பு அளித்துள்ளதாகவும் குறிப்பிட்டனர். புதிய உறுப்பினர்கள் இணைந்துள்ளதால் ரோட்டரி கிளப் வடவள்ளியின் சமுதாய நல சேவைகள் மேலும் தொடர்ந்து கூடுதலாக செயல்படும் என நம்பிக்கை தெரிவித்தனர். ரோட்டரி வடவள்ளி தலைவர் சரவணன் கூறுகையில், பொம்மனாம்பாளையம் அரசு பள்ளிக்கு சுகாதாரம் கட்டும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ள ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் புதியதாக ரோட்டரி கிளப்பில் இணைத்துக் கொண்ட உறுப்பினர்கள் பல்வேறு சேவைகளை முன்னின்று செயல்படுத்த வேண்டும் என்றும், அவர்களது பணி சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி மற்றும் மாவட்ட பல்வேறு நிலை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் Rotarian Godwin, district membership chairman, R I D three two zero six, Rotary Club of Coimbatore Downtown. என்னுடன் இணைந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளியுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் சரவணன் இங்கே இணைஞ்சிருக்காரு. எங்களுடைய assistant governor Rotarian Leema madam இங்க எங்களோட இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி membership chairman of Vadavalli Rotarian Rajan எங்களோட இணைஞ்சிருக்காரு. எங்களுடைய ஜிஜிஆர் ரொட்டேரியன் சதீஷ், அதே மாதிரி எங்களுடைய செக்ரட்டரி ரொட்டேரியன் சஞ்சய் எங்களுடைய இணைஞ்சிருக்கார். ஸோ இந்த தருணத்துல வந்து டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்ஷிப் சேர்மனா ரொம்ப பெருமையா எனக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பதினாலு புதிய அங்கத்தினர்களை வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளிக்கு வந்து கொண்டு வர போறாங்க.
So first of all, as a district chairman, எங்க கவர்னர் சார்பாக பிரசிடென்ட்டுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் வடவள்ளி வந்து எனக்கு ரொம்ப நாளா தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு கிளப். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகள் வந்து இந்த கிளப் வந்து சிறப்பா செயல்பட்டுட்டு வராங்க. இதுவரைக்கும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பல கல்வி நிலையங்களுக்கு வந்து உதவி வந்து தந்திருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய சேர்ல இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி சிறந்த பல காரியங்களை வந்து செஞ்சுட்டு வராங்க. சோ அதற்காகவும் எங்களுடைய கவர்னர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது எங்களுடைய assistant governor Rotarian Lima madam அவர்கள் வந்து சில வார்த்தைகளை சொல்லுவார். சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளியின் இந்த இன்ஸ்டலேஷன் அந்த செரிமனிக்கு இங்கே வந்து வந்து வருகை தந்திருக்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நம்ம சரவணன் பிரசிடென்ட் அவர்களுக்கும், நம்ம காட்வின் சார் அவர்களுக்கு, சிங்கரையர் சார், நம்ம சஞ்சீவ் சார், ஆஹ் எல்லாருமே இங்கே வந்து மெம்பர்ஸு, பாஸ்ட் பிரசிடென்ட், பிரசிடென்ட் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நியூவா மெம்பர்ஸ் வந்து இங்கே ஜாயின் பண்றாங்க. அவங்கள வரவேற்கிறோம். ரோட்டரிக்கு சர்வீஸ் நல்லா பண்ணணும். நீங்கெல்லாம் சேர்ந்து சப்போர்ட்டா, நாங்களும் சப்போர்ட்டா இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம governor three two zero six governor சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஏ- நான் ஏஜியா இந்த கிளப்புக்கு நான் இருக்கிறது பெருமையா இருக்குது எனக்கு. நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
Secretary Sanjay, membership chair Rotarian Godwin, madam A K S Lima, Doctor Lima Rose Martin madam. இந்த கிளப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கிளப் எடுத்துட்டோம்னா ஒரு ஐம்பது மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு கிளப்லயும் வந்து ஒரு பத்து முதல் பதினைந்து மு- நண்பர்கள் வந்து ஒரு ப்ராமினெண்டா இருப்பாங்க. ஆனா வடவள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லா மெம்பர்ஸும் ப்ராமினன்ட் மெம்பர்ஸ் தான். இங்க இருந்தீங்கன்னா இது சார்ட்டர் பிரசிடென்ட்ல இருந்து பாஸ்ட் பிரசிடென்ட் இளங்கோவன் வரைக்கும் எல்லாமே எல்லாருமே வந்து ப்ராமினெண்டா இருக்கக்கூடிய கிளப். அதே மாதிரி உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் ஒன்றும் முத்தா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சரவணன் பண்ணக்கூடிய அன்னபூர்ணி, அது வந்து ரொம்ப பிரமாதமா ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் நானே ரெண்டு தடவை அட்டன் பண்ணிருக்கேன். ரொம்ப பிரமாதமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒவ்வொரு ரொட்டேரியனும் அவங்களுக்கான விஷயங்களை வந்து ரொம்ப பிரமாதமா பண்றாங்க. ஸோ இந்த கிளப்ல வந்து இணைந்த அனைத்து நண்பர்களும் புது ரொட்டேரியனுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப நல்ல ஒரு கிளப்பை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.